உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஜனவரி முதல் நாள் உங்கள் வீட்டில் இதையெல்லாம் செய்யுங்கள், உங்கள் வீட்டில் என்றென்றும் அதிர்ஷ்டம் நிறைந்து இருந்து கொண்டே இருக்கும். என்ன நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே ஒவ்வொருவருக்குமே ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும். வரக்கூடிய புது வருஷத்துலயாவது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும் அப்படின்ற இதை நம்ம எல்லாருமே நம்புவோம். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக ஒரு சில விஷயங்களை இந்த நாளில் செய்யணும், ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி சில புதிய முடிவுகளாக இருக்கட்டும், புதிய தொடக்கங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த நாளில் செய்தோம் அப்படின்னா அது அதிர்ஷ்டமாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த புது வருடத்தன்னைக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்கு. புது வருடம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாமே புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்றது மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் இது எல்லாமே நீக்கிட்டு அந்த புது வருடத்துலயாவது நம்ம புதிதாக எல்லாமே செய்யணும் அப்படின்றது தான் அதனுடைய தாத்பரிகமாக இருக்கிறது. அந்த வகையில நம்மளுடைய நல்வாழ்விற்காக இறைவன் கிட்ட நம்ம கண்டிப்பாக இந்த நாள்ல பிரார்த்தனை செய்யணும். அப்படிப்பட்ட இறைவன் கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யும் போது அன்னைக்கு புதுசா உங்க பூஜை ரூமுக்கு ஒரு விளக்கு வாங்கிட்டு வாங்க. அப்படி புதிதாக நீங்க வீட்டுல ஏற்கனவே ஒரு விளக்கு இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த விளக்கு அந்த ஆயில் லீக் ஆகிக்கிட்டே இருக்கு, வேற மாத்தணும் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நீங்க மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு அன்னைக்கு அதை மாத்திட்டு புதிய விளக்காக நீங்க வாங்கிட்டு வரலாம். அது வெள்ளி விளக்கோ பித்தளை விளக்கோ எதுவோ ஒண்ணு, குபேர விளக்கோ ஏதோ ஒண்ணு நீங்க இந்த புத்தாண்டு அன்னைக்கு இந்த சுவாமிக்கு பயன்படுத்துறதுக்காக தீபம் ஏற்றக்கூடியதற்கு ஒரு விளக்கு புதிதாக வாங்கிட்டு வருவது நம்ம வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புத்தாண்டு அன்னைக்கு நம்ம புதிதாக துணிகள் இருக்குது அப்படின்னா அதை உடுத்திக்கலாம். அன்னைக்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. புதிதாக ஏதாவது ஆடைகள் நீங்கள் பயன்படுத்தாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நாளில் அதை அணிந்து கொள்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான தர்மங்கள் செய்யலாம். எத்தனையோ பேர் புது துணி கூட வாங்க முடியாமல் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வஸ்திரங்கள், அதாவது வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வஸ்திரங்களை தானமாக செய்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஒருவேளை அந்த டைமில் எந்திரிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு காலையில் 7-8 மணிக்குள்ளெல்லாம் எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு இறை வழிபாடுகளை ஆரம்பிக்கக்கூடியது ஒரு நாளாக வந்து இந்த நாள் வந்து அமைந்திருக்க வேண்டும். அதே மாதிரி முக்கியமாக நம்ம செய்யவே கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தாண்டுலன்ட்டு இல்லை, எந்த ஒரு நல்ல நாள்லையுமே ஒரு முக்கியமான நாளில் நம்ம தவிர்க்க வேண்டியது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கடன் வந்து கொடுக்கறது அல்லது கடன் வந்து வாங்குறது. ஸோ அந்த கடன் வாங்குறது அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவான விஷயம் இல்லைங்களா? நம்மக்கிட்ட இல்லாமல் இன்னொருத்தவங்க கிட்ட கை ஏந்தக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து இந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வந்து செய்யவே கூடாது. அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடனும் வந்து வாங்காதீங்க. அதே மாதிரி தானமாக நீங்கள் என்ன வேணாலும் கொடுக்கலாம் இல்லைங்களா? தானம் கொடுக்கறது வேற, கடன் வாங்குறது வேற இல்லைங்களா? அதனால தானமாக நீங்கள் என்ன வேணாலும் அன்னதானமாக கொடுக்கலாம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி வஸ்திர தானமாக கொடுக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து சேர்க்கும். இந்த புண்ணியங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில இருக்கும்போது அந்த நேரத்துல உங்களுக்கு வந்து நீங்க செய்த புண்ணியங்கள் வந்து காப்பாற்றும். அதை தான் சொல்லுவாங்க, எப்போ என்ன புண்ணியம் பண்ணணும், இப்போ எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி அன்னைக்கு நாளில் பசுக்களுக்கு நீங்கள் அகத்திக்கீரை வந்து தானம் பண்ணலாம். இதால் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முடிந்த அளவுக்கு வீட்டில் குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு செய்யுங்க. அதே மாதிரி நம்ம வீடுகளில் இந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது இருக்கும். இந்த புது வருடத்தில் அந்த நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாமே வெளியேறதுக்கு ஒரு எளிமையான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பிராணியோட கொஞ்சமாக வெண்கடுகை சேர்த்து தூபமாக வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் எல்லா பக்கமுமே காட்டினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள் அனைத்தும் ஒளிந்து போகும். அதனால அந்த மாதிரியாக நீங்கள் வந்து செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த நாளில் கத்துறது, சண்டை போடுறது, மற்றவங்களை காப்படுத்துகிற மாதிரி பேசுறது, இதெல்லாமே நீங்கள் தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்புறமா நம்ம எல்லாருக்குமே வந்து பணம் வந்து நல்லா சேரணும், லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அதே மாதிரி உணவுப் பொருட்களுக்கு பஞ்சம் வராமல் இருக்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும்ல. அதனால நீங்கள் பச்சை கற்பூரத்தை அன்னைக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அரிசி, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, இது நாட்டு சர்க்கரை, இதெல்லாமே வந்து அன்னைக்கு நாளில் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். ஒருவேளை ரொம்ப உங்கள் டப்பாவில் கம்மியாக இருக்குது அப்படின்னா வாங்கிட்டு வந்து அதை ஃபில் பண்ணி நிரப்பி வைங்க. எந்த ஒரு உணவுப் பொருளுமே குறைஞ்சு போய் அன்னைக்கு இல்லாமல் மாதிரி பார்த்துக்கோங்க. இதனால் என்னன்னைக்குமே நம்ம வீட்டில் மகாலட்சுமி காத்திருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து கண்டிப்பாக அந்த நாளில் நம்ம வந்து செய்வது அப்படின்றது மிகவும் நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.